இப்போ Dhanush நடித்து ஒரு படம் ஒன்று வந்திருக்குது, குபேரான்ட்டு. படத்தில் நடித்தவன் குபேரனாக இருப்பான், படத்தை எடுத்தவன் குபேரனாக இருப்பான், மற்றபடி எல்லாரையும் டுபாகூர் ஆக்கிட்டானுங்க. இந்த படத்தில் என்ன சொல்ல வரோம் ஒன்றும் புரியல. ஏதோ ஒரு ஆயில் அண்ட் கேஸ் பிளான்ட்டு கண்டுபிடிக்கிறாங்களாம். அதை வந்துட்டு ஒரு கார்பரேட் கம்பெனியை சேர்ந்து ஒரு மினிஸ்டரோட சேர்ந்து அதை ஆட்டையை போடுறதுக்கு பிளான் பண்ணுறாங்களாம். அதை எப்படி பண்ணணுன்றது தெரியலையாம். அதுக்கு ஜெயிலில் இருக்கிற ஒரு சிபிஐ ஆஃபீஸரை கூட்டிக்கிட்டு வந்து அவர்கிட்ட யோசனை கேட்குறாங்களாம். அவர் சொல்கிற யோசனை இருக்குது பாருங்க, அதை விட பிரமாதம். பிச்சைக்காரன் பேரில் வந்துட்டு 25,000 கோடி 25,000 கோடி போடுறாங்களாம் அக்கௌண்ட்டில். அதை வச்சு அவங்க வந்து ஷெல் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்களாம். எல்லாம் பேப்பரில் பார்த்த ஷெல் கம்பெனி அவங்க இஷ்டத்துக்கு அடிச்சு விட்ருக்குறானுங்க. சரி, அந்த சிபிஐ ஆஃபீஸர் வந்தான். அவன் என்னத்தை பெருசாக சாதிச்சான்? ஒரு கன்றாவியும் கிடையாது. ஏதோ ஏதோ பண்ணுறாரு, என்னென்னமோ பண்ணுறாரு, ஒரு 7-8 கொலையெல்லாம் பண்ணுறாரு. அவன் ஆசை கடைசியில் பார்த்தாக்கா அவரும் சேர்த்து போயிடுறாரு. இதுக்கு முன்னால் சாகிறதுக்கு அந்த கார்பரேட் கம்பெனியில் இருக்கிற ஹார்ட் டிஸ்க்கு, லேப்டாப்பு எல்லாத்தையும் அள்ளி ஒரு பையில போட்டு கொண்டுகிட்டு வர்றாரு. அதை வச்சு ஏதோ பெருசாக பண்ண போகிறானுங்கன்னு சொல்லி பார்த்தா கடைசி வரைக்கும் ஒன்றும் பண்ணலை. அந்த சிபிஐ தோளில் போட்டுட்டு அலைவான். அதுக்கப்புறமா அவன் செத்ததுக்கப்புறமா அதை தூக்கிட்டு ஹீரோ தோளில் போட்டுக்கிட்டு அலைவான். இப்படியே தான் போகுது. ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரனுக்கு இந்த மாதிரியான வேலையெல்லாம் எப்படி செய்யணும்னு தெரியாதா? இது ஜெயிலில் இருக்கிற ஒரு பெரிய குற்றவாளி. அவனுக்கு ஏற்கனவே 15 வருஷம் தண்டனையா, அதில் 5 வருஷம் தான் உள்ளே இருந்தானா, மிச்சம் 10 வருஷத்தை அவர் எப்படியோ மேனேஜ் பண்ணி அவர் வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டாராம். அவ்வளோ பெரிய தில்லாலங்கடி அந்த கார்பரேட் கம்பெனிக்காரனுக்கு மற்ற வேலை செய்ய தெரியலையா? என்னடா இது கதை சொல்கிறீங்க? கடைசி சரி அந்த இது லேப்டாப்லாம் கொண்டுட்டு வந்தான், என்ன பண்ணான் கடைசியில்? என்னதான் பண்ணானுங்கன்னா எதுவுமே பண்ணலை. அந்த கார்பரேட் கம்பெனிக்காரன் ஏதாவது பெருசாக செஞ்சிருவான் அப்படி இப்படின்னு பார்த்தாக்கா ஒன்றுமில்லை. இவன் பிச்சைக்காரன் சொன்னானா ஒரு நாள் நீ உட்காந்து பிச்சை எடுன்னு, அதனால் வந்து அவன் ஒரு நாள் உட்காந்து பிச்சை எடுக்கிறான் ஒரு நாள் முழுக்க. தமிழ் சினிமானாக்கா அதில் ஒரு ஹீரோயின் கட்டாயம். அதுக்காக வேண்டி இதில் ஒரு ஹீரோயின் ஒன்று போட்டிருக்கானுங்க. அந்த ஹீரோயினுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான வேலை கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு கட்டத்தில் பார்த்தாக்கா ஒரு ஷாட்டில் பணத்தை கண்டவொடனே பல்லு இழிக்குது. இப்படியா சீன் வைப்பானுங்க. ஒரு சீட்டில் என்ன சொன்னானுங்க, இப்போ பிச்சைக்காரனுக்கு படிக்கவே தெரியாதுன்றானுங்க. ஒரு இடத்துல பார்த்தாக்கா ஹீரோ வந்துட்டு அந்த ஹீரோயின் பொண்ணு எந்த ஹாஸ்டலில் தங்கியிருக்குன்ற போர்டை உத்து பார்க்குறாரு. அதாவது அந்த சந்தானம் சொன்ன கதை தான் அது. பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் போல இருக்குது. இதுக்கு 3 மணி நேரம் 3 மணி நேரம் இந்த படத்தை எடுத்து ஒரு பிரயோஜனம் இல்லை. நடுவில் கட் பண்ணி எடுத்தாலே இந்த படம் 10 நிமிஷம் தேராது. அப்படி ஒரு கதை அது. படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் நினச்சேன், இந்த டைரக்டர் மெகா சீரியல் பண்ணுறதுக்கு லாயக்காக இருக்குமான்னு. படம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுட்டு இவருக்கு மெகா சீரியல் பண்ணக்கூட தகுதி இல்லை. ஏன்னா மெகா சீரியலுக்கு ஃபேமிலி செட்டப்பு, அந்த லேடிஸு கண்ணீர் விடுற சீனு, அந்த சென்டிமெண்ட்டெல்லாம் சுத்தமாக கிடையவே கிடையாது. அதனால் இவர் மெகா சீரியலுக்கும் லாயக்கு இல்லை. வேணா தனுஷை வச்சு இன்னொரு படம் எடுத்து தனுஷை காலி பண்ணலாம். இப்படி டைரக்டரை நம்பி இந்த தனுஷ் படத்தில் நடிக்கலாமா, அந்த படத்தை ஒத்துக்கலாமா, தனுஷ் தான் யோசிக்கணும். நமக்கு என்ன? இந்த படத்தோட டைரக்டரு அவருக்கு பேர் என்னவோ கம்மாலாம். அவர் இந்த படத்தை எடுக்காமல் சும்மாவே இருந்திருக்கலாம் போல இருக்குது. கம்மாலு சும்மா இருந்தார் அப்படின்னாலும் நம்ம பேசாமல் போயிருப்போம்.